இதயம் ஏற்பதே காதல். நல்ல இதயம் உள்ளவர்க்கு வருவதே உண்மையான காதல். இதயத்தில் தோன்றுவதே காதல். இன்பத்தை அளிப்பதே காதல். இதயம் உள்ளவர்களுக்கு மட்டுமே வரும் இனிய காதல். இதயம் உள்ளவரின் இதயத்தில் நன்றாக பதிய செய்திடும் காதல். இதயம் இல்லாதவர்களுக்கு ஒரு நாளும் வராது காதல். அப்படியே வந்தாலும் அது இதயத்தில் பதியாமலே மனதளவில் மேலோட்டமாகவே இருந்து விட்டு பின்னர் அது ஒதுங்கி பிரிந்து காணாமல் வந்த வழியே சென்று விடும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.